முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு தூக்கு தண்டனை, வெளியானது அதிர்ச்சி தகவல். சோமாவதி விகாரையின் தொல்பொருள் அருங்காட்சியகம் ஜனாதிபதியினால் திறந்து வைப்பு. அரசாங்கத்தை வீழ்த்த எதிரணிகள் திட்டம் சதித்திட்டம், கொழும்பில் பேரணி நடத்த தீர்மானம். மூடப்பட போகும் பாடசாலைகள், கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அதிரடி தகவல். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவுக்கு பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் தயார், மஹிந்த ஜெயசிங்க தகவல். போலீஸ் ஆணைக்குழு அரசின் கட்டுப்பாட்டிற்குள், எதிரணி முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. காசா அமைதி திட்டத்தில் மாற்றங்கள் அவசியமில்லை, ட்ரம்ப் தகவல். தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்களை காப்பாற்றுவதற்காக மஹிந்த போர் நிறுத்தத்தை அறிவித்தார் என முன்னாள் ராணுவ தளபதி பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தகவல் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மாத்தறையில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டதன் பின்னர் உரையாற்றும் போதே பொன்சேகா இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் உரையாற்றுகையில், நாட்டில் நிலவும் உலகளாவிய ஊழல் வலையமைப்பை ராஜபக்ஷ குடும்பமே கட்டுப்படுத்துகின்றது. அவர்களின் சலுகைகளை பறித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். தான் நீதியமைச்சராக இருந்திருந்தால் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையில் இருந்து எடுத்துச் சென்ற பெறுமதியான பொருட்களை 24 மணி நேரத்திற்குள் பறிமுதல் செய்து அவரை கைது செய்வேன். போரின் முடிவு 10 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தபோது மஹிந்த ராஜபக்ஷ ஏன் போர் நிறுத்தத்தை அறிவித்தார் என்று நாட்டுக்கு விளக்க வேண்டும். அது பிரபாகரன் உள்ளிட்ட தலைவர்களை காப்பாற்றுவதற்காகவே அவர் இந்த முயற்சிகளை மேற்கொண்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற விடுதலை புலிகளுக்கு 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்தார். நாங்கள் விடுதலை புலிகளுக்கு எதிராக போராடுகின்றோம், ஆனால் அவர் அவர்களுக்கு பணம் கொடுக்கின்றார். விடுதலை புலிகளுக்கு பணத்தை கொடுப்பது தேச துரோகம் இல்லையா? மற்ற நாடுகளாயின் மஹிந்த ராஜபக்ஷ கடுமையான தண்டனைக்கு ஆளாகியிருப்பார். மேலும் எமது அரசியல் அமைப்பின்படியும் அவருக்குரிய தண்டனை தூக்கு தண்டனையே என பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொலன்னறுவையின் வரலாற்று சிறப்புமிக்க சோமாவதி விகாரையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு தொல்பொருள் அருங்காட்சியகம் மற்றும் சர்வதேச தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் அடங்கிய 2 மாடி கட்டடத்தை திறந்து வைக்கும் நிகழ்வு ஜனாதிபதி anurakumara dissanayake தலைமையில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இந்நிலையில் புத்த பெருமானின் புனித தந்தாது வைக்கப்பட்டுள்ள வரலாற்று சிறப்புமிக்க பொலன்னறுவை சோமாவதி விகாரையை வழிபட வரும் மற்றும் கல்வி ஆராய்ச்சி பணிகளில் ஈடுபடுபவர்களின் வசதிக்காக வரலாற்று சிறப்புமிக்க சோமாவதி ரஜமகா விகாராதிபதி மகாவிகார வன்சிகா சியாமோபாலி மகாநிகாயவின் மல்வத்து தரப்பினர் பதிவாளர் வணக்கத்துக்குரிய கலாநிதி பகமுனி ஸ்ரீ சுமங்கல நாயக தேரரின் ஆலோசனையின்படி ரத்ன சமூக நிறுவனத்தின் தலைவர் தேசமான்ய மித்ரபாலா லங்கேஸ்வரனின் முழுமையான நிதியுதவியுடன் தொல்பொருள் திணைக்களத்தின் திட்டமிடல் மற்றும் மேற்பார்வையின் கீழ் இந்த 2 மாடி கட்டடம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து வரலாற்று சிறப்புமிக்க சோமாவதி விகாரைக்கு சென்ற ஜனாதிபதி சமய வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசிகளை பெற்றுக் கொண்டார். அதன் பின்னர் பெயர் பலகையை திறந்து வைத்து தொல்பொருள் அருங்காட்சியகம் மற்றும் சர்வதேச தொல்பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் அடங்கிய புதிய 2 மாடி கட்டடத்தை திறந்து வைத்த ஜனாதிபதி அங்கு வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலை மற்றும் தந்ததாதுக்கு மலர் வைத்து சமய வழிபாடுகளில் ஈடுபட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற சர்வாதிகார அடக்குமுறைகளுக்கு எதிராக ஒன்றிணைந்த எதிர்ப்பு பேரணியை கொழும்பில் நடத்துவதற்கு எதிர்க்கட்சிகள் தீர்மானித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த விடயம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் கலந்துரையாடலை முன்னெடுத்தனர். இதற்கமைய ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ மற்றும் பேராசிரியர் GL Peiris உட்பட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கொழும்பில் ஒன்று கூடி கலந்துரையாடிய போதே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த கட்சித் தலைவர்கள், உறுப்பினர்களின் விசேட சந்திப்பு மற்றும் இரவு விருந்துபசார நிகழ்வு கடந்த வியாழக்கிழமை இரவு கொழும்பில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜ்ர அபேவர்த்தனவின் அழைப்பின் பேரில் இந்த நிகழ்வில் 25க்கும் மேற்பட்ட அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். சமகால அரசியல் விடயங்கள் மற்றும் எதிர்கால அரசியல் நடவடிக்கைகள் உட்பட பல தீர்மானங்கள் அதில் எடுக்கப்பட்டுள்ளன. ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியாக தொடர்ந்தும் செயற்படுவதற்கான தீர்மானங்களும் எடுக்கப்பட்டுள்ளன. எதிர்க்கட்சியாக ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் மேற்கொள்ளப்படவுள்ள கூட்டு நடவடிக்கைகள் தொடர்பாகவும் கட்சித் தலைவர்களின் கருத்துக்கள் பெறப்பட்டன. இந்த சந்திப்பில் சமர்ப்பிக்கப்பட்ட கிட்டத்தட்ட அனைத்து யோசனைகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட தலைவர்கள் இணக்கம் தெரிவித்தனர். இந்த சந்திப்பு மிகவும் பயனுள்ளதானதாகவும் முக்கியத்துவம் மிக்கதாகவும் இருந்தது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன மேலும் தெரிவித்துள்ளார். குறைந்த எண்ணிக்கையிலான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளை தற்காலிகமாக மூடுவதை கருத்தில் கொள்ள தேவையான அளவுகோலின் தொகுப்பை கல்வி மற்றும் உயர்கல்வி அமைச்சகம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் ஏற்கனவே உள்ள பள்ளியை தற்காலிகமாக மூட முன்மொழியும் போது பொருந்தும் இரண்டு முக்கிய அளவுகோல்களை அமைச்சகம் கோடிட்டு காட்டியுள்ளது. அத்துடன் ஒரு வகுப்பில் 10க்கும் குறைவான மாணவர்கள் அல்லது முழு பள்ளியிலும் 50க்கும் குறைவான மாணவர்கள் இருந்தால் அந்த பள்ளி இருக்கும் இடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்திற்குள் மூடப்படுவதற்கு கருதப்படும் பள்ளியை விட சமமான அல்லது உயர்தரத்தில் மற்றொரு பள்ளி இருப்பது கட்டாயமாக கருதப்படுகின்றது. பள்ளி அமைப்பு குறித்து அமைச்சகம் வெளியிட்ட சுற்றறிக்கை மற்றும் அறிவுறுத்தல்களின்படி எந்த மாணவரின் கல்வியும் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். மேலும் மாணவர்கள் எளிதில் சென்றடையக்கூடிய மாற்று பாடசாலை அதன்படி மூடப்படும் என முன்மொழியப்பட்ட பள்ளியில் கற்கும் மாணவர்களில் எளிதில் சென்றடையக்கூடிய பொருத்தமான மாற்றுப் பள்ளியில் சேர்க்கப்படுவது கட்டாயமாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு தேவைகள் மற்றும் அவர் எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை மதிப்பிட்ட பின்னர் அதிகாரிகளுக்கு அவர் தெரிவித்தால் பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் தயாராக உள்ளதாக தொழிலமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு நேற்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அத்துடன் நிலைமையை மதிப்பீடு செய்த பின்னர் பாதுகாப்பு வழங்குவதில் எந்தவிதமான பிரச்சினையும் இருக்காது என அரசாங்கம் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிக்கு உறுதியளித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட கெஹல்பத்ர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குற்றவாளிகளின் வாக்குமூலங்கள் மூலம் தினம் தினம் ஒரு குற்றச்செயல் தொடர்பான தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் மேற்கூறப்பட்ட குற்றவாளிகளுடன் நெருங்கிய தொடர்பை பேணிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் மெய் பாதுகாவலராக பணியாற்றி வரும் மொட்டு கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினருமான சம்பத் மனம்பேரி கைது செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து குறித்த சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் பல்வேறு குற்றச்செயல்கள் குறித்து தகவல்கள் வெளியாகியதோடு ஒரு காலத்தில் ராஜபக்சர்களின் ஏவல் நாயகனாக செயற்பட்டதாக கூறப்படும் கஜ்ஜா என்பவரின் கொலை தொடர்பான தகவலும் வெளியாகியுள்ளது. கஜ்ஜா என்பவர் ராஜபக்சர்களுக்கு ஆதரவாக செயற்பட்டு வந்தவர் என்றாலும் யூடியூப் சேனல் ஒன்றின் 2 நேர்காணல்களில் ராஜபக்சர்கள் செய்த குற்றச்சாட்டுகளுக்கு தன்னிடம் ஆதாரம் இருப்பதாக தெரிவித்து அவற்றை எங்கு வேண்டுமானாலும் வாக்குமூலமாக வழங்குவேன் எனவும் அறிவித்திருந்தார். அதன் பின்னர் சிறிது காலம் கழித்து அவர் தனது 2 குழந்தைகளுடன் மித்தனிய பகுதியில் வைத்து மர்மமாக சுட்டுக் கொல்லப்பட்டார். இவ்வாறானதொரு பின்னணியில் குறித்த படுகொலைக்கு ராஜபக்சர்கள் தான் காரணமாக இருக்கலாம் என தென்னிலங்கையில் சந்தேகங்கள் வலுவடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹம்பாந்தோட்ட பகுதியில் உள்ள வீடொன்றில் இரட்டை கொலை சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தகவல் தெரிவித்துள்ளனர். அத்துடன் இவர்கள் இருவரும் கூரிய ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். ஹூங்கமரண்ண வடிகால பிரதேசத்தில் உள்ள ஒரு வீட்டில் 2 பேர் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்ததாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. முதற்கட்ட விசாரணையில் உயிரிழந்த 28 வயதுடைய ஒருவரும் அவரது ரகசிய மனைவியும் என்பது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டின் உரிமையாளர் தற்போது சிறையில் உள்ளார். அந்த தம்பதியினர் தற்காலிகமாக அந்த வீட்டில் வசித்து வந்ததாக கூறப்படுகின்றது. கொலை யார் செய்தார்கள், எதற்காக இந்த கொலையை செய்தார்கள் என்பது குறித்து இன்னும் தகவல் தெரியவில்லை. மேலும் குறித்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். அரசமைப்பின் 17வது திருத்தத்தின் ஊடாக போலீஸ் ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டு சுயாதீனமாக்கப்பட்டுள்ளது. ஆனால் இன்று முழுமையான அரசியல் தலையீட்டினால் போலீஸ் ஆணைக்குழு அதன் சுயாதீன தன்மையை இழந்துள்ளது என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாஸ்ரீ ஜெயசேகர விசனம் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசமைப்பின் 17வது திருத்தத்தின் ஊடாக போலீஸ் ஆணைக்குழு ஸ்தாபிக்கப்பட்டு சுயாதீனமாக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய வெவ்வேறு காரணிகள் தொடர்பில் போலீஸ் ஆணைக்குழுவுக்கு அதிகாரங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இடமாற்றம், நியமனங்கள் உள்ளிட்ட அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருந்தன. ஆனால் தற்போது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகளின் நியமனங்களில் அரசியல் தலையீடுகள் காணப்படுகின்றன. அரசமைப்பின் ஊடாக தமக்காக உறுதிப்படுத்தப்பட்ட சுயாதீன தன்மையை போலீஸ் ஆணைக்குழு கைவிட்டுள்ளது. அரசின் அழுத்தத்தின் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளது. போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் எதற்காக இவற்றை அனுமதிக்கின்றார்? தற்போது சகல அதிகாரங்களும் போலீஸ் மா அதிபருக்கு வழங்கப்பட்டு 17வது திருத்தத்திற்கு முன்னர் காணப்பட்டதை போன்று போலீஸ் ஆணைக்குழு முழுமையாக அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரின் தேவைக்கேற்பவே போலீஸ் மா அதிபர் செயற்படுகின்றார். தற்போது போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் நாளுக்கு நாள் இடமாற்றம் செய்யப்படுகின்றனர்.
பொருத்தமற்றவர்கள் பதவிகளில் நியமிக்கப்படுகின்றனர். விரைவில் இது தொடர்பில் பொறுப்புள்ள எதிர்க்கட்சியாக நாம் நடவடிக்கை எடுப்போம். அவர்களுக்கு இலகுவாக பொறுப்புகளை மாத்திரமே நிறைவேற்ற முடியும். ஆனால் அவர்களுக்கு மிகவும் கடினமான பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நீண்ட நேரம் நிற்க முடியாதவர்கள் போக்குவரத்து பிரிவில் நியமிக்கப்பட்டிருக்கின்றனர். இது அவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். மேலும் இவர்கள் தொடர்பில் மனிதாபிமானத்துடன் சிந்தித்து செயற்படுமாறு போலீஸ் மா அதிபரிடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 12 வருடங்களாக அடையாளம் காண முடியாதிருந்த கஜ்ஜா என்பவர் தற்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதற்கு பின்னால் அரசியல் இருக்கின்றதா இல்லையா என்பது தெரியாது. ஆனால் இன்று பத்திரிகையொன்றில் கஜ்ஜா என்பவர் மஹிந்த ராஜபக்சவின் சாரதியாக செயற்பட்டவராக குறிப்பிடப்பட்டுள்ளது. பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், சாதாரண பொது அறிவுக்கு அமைய இந்த சம்பவங்களுக்கு பின்னால் அரசியல் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அரசியல் தொடர்புகள் காரணமாகவே விசாரணைகளுக்கு தடைகள் ஏற்பட்டுள்ளது. எனினும் எந்தவொரு நபரும் தான் செய்வதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆகவே இது ஏனைய விசாரணைகளைப் போன்று சாதாரண விடயமல்ல. அரசியல் பொது அறிவுக்கு அமைய இவர்களே இதனை செய்தார்கள் என்று கூறினாலும் உரிய சாட்சியங்கள் தேவை. சாட்சியங்கள் அளித்தே அனைத்தையும் செய்து முடிப்பார்கள் என தெரிவித்துள்ளார். அரசாங்க ஊழியர்களின் நிர்ணயிக்கப்பட்ட அடுத்த கட்ட சம்பள அதிகரிப்பு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வழங்கப்படும் என அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 3 கட்டடங்களாக அதிகரிக்கப்பட்ட அரசு ஊழியர் சம்பளத்தின் முதற்கட்டம் இந்த வருடத்தில் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டாம் கட்டம் அடுத்த வருடம் வழங்கப்படவுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த 3 ஆண்டுகளுக்குள் அரசு ஊழியர்கள் சம்பளத்தை 60 தொடக்கம் 80% அதிகரித்து 3 கட்டங்களாக வழங்கும். இந்த ஆண்டு 30% அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொகையில் 30 தொடக்கம் 35% அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்திலிருந்து செலுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நாட்டில் அரசு ஊழியர்களின் எண்ணிக்கை 1.4 பில்லியனை நெருங்குகின்றது. இந்த சம்பள உயர்வு அரசு கூட்டுத்தாபனங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். அரசு செலவினங்களில் மிகப்பெரிய தொகை அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு உட்பட தொடர்ச்சியான செலவுகளுக்கு செலவிடப்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். காசா அமைதி திட்டத்தில் மாற்றங்கள் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த திட்டத்தை அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றார்களா என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக ட்ரம்ப் கூறுகையில், காசா அமைதி திட்டத்தில் மாற்றங்களை செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த திட்டத்திற்கு அனைவரும் ஏற்றுக்கொள்கின்றார்கள். இந்த திட்டம் அமலுக்கு வந்தால் மத்திய கிழக்கில் முதல் முறையாக அமைதி நிலவும். பயண கைதிகளை உடனடியாக மீட்போம். இப்போது பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகின்றன. அநேகமாக 2 நாட்களும் ஆகும். இது முழு அரபு உலகத்திற்கும் இஸ்லாமிய உலகத்திற்கும் ஒரு பெரிய விடயம் என டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பிரான்ஸ் பிரதமர் செபஸ்டியன் லெகுர்னு பதவியேற்று சில வாரங்களிலும் அமைச்சரவை நியமித்த சில மணி நேரங்களிலும் பதவி விலகியுள்ளார். ஐரோப்பிய நாடான பிரான்சின் பிரதமராக இருந்த பிரான்சுவா பெய்ரு தாக்கல் செய்த பட்ஜெட் பல தரப்பினரையும் அதிருப்தியடைய செய்தது. இதனைத் தொடர்ந்து நடந்த நம்பிக்கை ஓட்டெடுப்பில் அவர் தோல்வியடைந்ததை அடுத்த ஆட்சி கவிழ்த்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி பிரான்சின் 47வது பிரதமராக ராணுவ அமைச்சராக இருந்த செபஸ்டியான் லொஹர்னு பதவியேற்றார். கடந்த சில வாரங்களாக நடந்த ஆலோசனையின் பின்னர் நேற்றைய தினம் அவர் அமைச்சரவையை நியமித்தனர். மேலும் அதன் முதற் கூட்டத்தை நேற்றைய தினம் பிற்பகல் நடத்த திட்டமிட்டனர். ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட்டதால் எதிர்க்கட்சியினர் அதிருப்தி அடைந்துள்ளனர். இதனால் சிக்கன பட்ஜெட்டை தாக்கல் செய்வதற்கு பிளவுபட்ட பார்லிமெண்டின் ஒப்புதலை பெறும் கடினமான சூழ்நிலையை செபஸ்டியன் லொகுர்னு எதிர்கொண்டார். இந்த நிலையில் அவர் தனது பதவியை நேற்றைய தினம் ராஜினாமா செய்துள்ளார். பிரான்சின் கடன் ஏற்கனவே உயர்ந்துள்ள நிலையில் அரசியல் நெருக்கடி காரணமாகவே அவர் ராஜினாமா செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவரது பதவி விலகல் கடிதத்தை அதிபர் இமானுவேல் மேக்ரோனும் ஏற்றுக்கொண்டுள்ளார். பிரான்சின் அடுத்த பிரதமராக யாரை தேர்ந்தெடுக்கலாம் என்பது குறித்து அதிபர் மேக்ரான் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகின்றது. அதிபர் மேக்ரான் ஆட்சியில் 7வது முறையாக பிரதமராக மாறியுள்ளார். மேலும் ஒரே ஆண்டில் தேர்வு செய்யப்பட்ட 4வது பிரதமராக லெகோர்னு இருந்துள்ளார். அவரது அரசே பிரான்ஸ் வரலாற்றில் மிக குறுகிய காலம் ஆட்சி செய்த அரசாங்கமாக கருதப்படுகின்றது. பதவியேற்ற 27 நாட்களில் அவர் ராஜினாமா செய்திருப்பது பிரான்ஸ் அரசியலில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.